ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். வாரணத்து உரிவையான் மதனனை சினவு நாள் ஈரமற்றும் அங்கம் இங்கு உகுதலால் இவனெல்லாம் ஆரணத்து உறையுளாய் அங்கநாடு இதுவும் அக்காரணக்குறியுடை காமன் ஆசிரமமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆரணத்து உறையுளாய் வேதங்களை வாழுமிடமாக உடையவனே, வாரணத்து உரிவையான் யானை தோலை போர்த்தியவனாகிய சிவபெருமான் மதனனை சினவு நாள் மன்மதனை கோபித்த நாளில் ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் பசையற்று போய் அவனது சிதைந்த உடல் இங்கு சிதறி விழுந்ததால் இவனெல்லாம் அங்கநாடு, இந்த இடமெல்லாம் அங்கநாடு என அழைக்கப்படும் இடமாகும். இதுவும் அக்காரண குறியுடை காமன் ஆசிரமமே. இந்த இடமும் அந்த காரணக்குறியை உடைய காமன் ஆசிரமம் என்று சொல்லப்படுவதாகும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே போன பாட்டுல சொன்ன மாதிரி கந்த புராணத்துல சிவபுராணத்துல வரக்கூடிய செய்தி தான். ஏன் வந்து இப்ப நம்ம மேற்கு வங்கம் பங்களாதேஷ்னு சொல்றதை ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அங்க தேசம் அங்க நாடு அப்படின்னு ஒரு காலத்துல இருந்தது. அந்த அங்க தேசத்தை தான் துரியோதனன் கர்ணனுக்கு வந்து இனிமே நீ கஷத்திரியன் தான், அதாவது நீ ஒரு ராஜா தான் இங்க இருக்க முடியும், இந்த போட்டியில கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த அங்க தேசத்துக்கு தான் அவனை ராஜாவாக்குவான் துரியோதனன். அந்த ஏன் அந்த அங்க தேசத்துக்கு அங்க தேசம்னு பேர் வந்தது அப்படிங்கிறத பத்தி தான் சொல்ல வராரு. என்னன்னா இந்த இடத்துல வாரணம் அப்படிங்கிறது யானையை குறிக்கும், உரிவை அப்படிங்கிறது உரித்த தோலை குறிக்கும். அதாவது யானை உரித்த தோலை வந்து சிவபெருமான் போர்வையாக உடையவன் அப்படிங்கிறது புராண செய்தி. அதை தான் இங்க சொல்றாரு. உரிவை அப்படின்னா உரித்த தோல்னு அர்த்தம். வைன தோல், அதாவது நம்ம போர்வை, அதாவது நம்மளுடைய உடம்பு சதைகளெல்லாம் எங்க இருக்கணுமோ அதை வைத்திருப்பதனால் அது வைங்கிறது தோல்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது சிவபெருமான் வந்து தன்னுடைய யாக நிலையை கெடுத்து காமன் வந்து இச்சையை உண்டாக்கி மலர்கணைகளை எய்தி அதுக்கப்புறம் மன்மதனை வந்து சிவபெருமான் கோபிச்சு அவனை அப்படியே எரிச்சிருவார். அந்த செய்தியை தான் சிவபுராணம் கந்த புராணத்துல எல்லாம் சொல்லப்படுது. அதையே தான் இங்கேயும் கம்பர் சொல்றாரு.
இவனெல்லாம் அங்கநாடு அப்படின்னு சொல்றாருல, அப்ப நம்ம என்ன பொருள் பண்றோம்? இந்த இடமெல்லாம் அங்கநாடு என அழைக்கப்படும் இடமாகும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்றாருல, அதுல இவனெல்லாம் அப்படின்னா இந்த இடம் அப்படின்னு அர்த்தம். அவனெல்லாம் அவன அப்படின்னாலே அந்த இடத்தில் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 99வது பாடல், அதாவது நகர படலத்துல வரக்கூடிய செய்தி, அது வந்து அயோத்தி நகரம் எப்பேற்பட்டது அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய பாடல். அதை நான் இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அரை செய்யலாம் அவன, அணியலாம் அவன, அரும்பெறல் மணியலாம் அவன, புரைசெய்மால் களிரும் புரவியும் தேரும் பூதலத்து யாவையும் அவன, விரைசுவார் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்சையர் முதலினோர் எவரும் உரை செய்வார் ஆனார் ஆனபோது அதனுக்கு ஓமைதான் அரிதரோ உளதோ அப்படின்னு சொல்லியிருப்பார் கம்பர். அதாவது இந்த அந்த அந்த இடத்தில் அந்த இடத்தில் அந்த இடத்துல அவன அவனன்னு வர்றது எல்லாமே அந்த அயோத்தி நகர்ல எல்லாமே இருக்கு, எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க, விஜயர் முதலினோர் எவரும் உரை செய்வார், எல்லாருமே அந்த இதை வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லுவாங்க. ரொம்ப அப்பேற்பட்ட இடமானதுக்கு ஓமைதான் உண்டோ, ரொம்ப கஷ்டம், ஓமையே இல்ல, கிடையவே கிடையாது அப்படின்னு கம்பர் வர்ணிச்சிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன், எப்படி அந்த பாட்டுல அவன அவனன்னு வர்றது எல்லாமே அந்த இடத்தில் அப்படின்னு வருதோ, அந்த மாதிரி இங்க வந்து இவனெல்லாம் அங்கநாடு அப்படிங்கிறது இந்த இடம் அப்படிங்கிற பொருள் வரும். ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் அப்படின்னு வர்ற இடத்துல ஈரம் அப்படிங்கிறது உடற்பசையை குறிக்கும். நம்ம நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருக்கா அப்படின்னா கொஞ்சமாவது ஒரு கருணை இருக்கா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட ஒரு ஒரு ஒட்டும் தன்மை இல்லையே அப்படிங்கிற பொருள்ல தான் நம்ம அதை சொல்றோம். அதே மாதிரி உகுதல், ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் அப்படின்னா உதிர்க்கிறது அப்படின்னு, சிதறுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆரணம், எப்படி சிவபெருமான வர்ணிக்கும் போது கம்பர் என்ன சொல்றாரு, ஆரணத்து உரையுளாய் அப்படின்னு சொல்றாருல, அந்த இடத்துல ஆரணம் அப்படிங்கிறது சினைப்பெயராக வேதம் அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ளணும். அதாவது பொதுவா வேதம் அப்படிங்கிறது நம்ம ரிக், யஜுர், சாம, அதர்வண அப்படின்னு நாலா பிரிக்கிறோம்ல, அந்த வேதம் அப்படிங்கிறதுனுடைய ஒரு அங்கம் தான் பிரம்மணா, சாக்கா, உபனிஷதம், ஆரண்யகம் அல்லது ஆரணம், அப்புறம் வேதாங்கம், இது எல்லாமே சேர்ந்ததுதான் வேதம். அதனால இந்த ஆரண்யகம் அல்லது ஆரணம் அப்படிங்கிறது வேதத்தின் ஒரு அங்கமாக இருப்பதனால் அதை சினைப்பெயராக வேதமாகவே ஆகி வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதாவது இது ஆகுபெயருடைய வித்தியாசம் சொல்லும் பொழுது சினையாகு பெயர் அப்படின்னு ஒரு ஆகுபெயர், சினைனா உறுப்புன்னு அர்த்தம். தலைக்கு 10 ரூபா கொடு அப்படிங்கிற உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். தலைக்கு 10 ரூபான்னா தலைன்னா தலை கொண்டு, தலைங்கிறது ஒரு உறுப்பு, அதை கொண்டுள்ள மனிதன், அந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு 10 ரூபா, ஆளுக்கு 10 ரூபா அப்படிங்கிற பொருள் தானே வருது. அது ஏன் அப்படி சினையாகு பெயர் அப்படின்னு சினைன்னு ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, ஒரு கண்ணுக்குட்டிய வயிற்றுக்குள்ள சுமக்கக்கூடிய ஒரு பசுவை நம்ம செனமாடுன்னு அதனாலதான் சொல்றோம். ஏன்? தன்னுள் ஒரு உறுப்பாக கன்றை சுமக்கிறது அப்படிங்கிறது, அதனால செனமாடுன்னு. அதனால சினை அப்படின்னாலே உறுப்புன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து கையில் விரல், காலின் விரல், அல்லது மரத்தில் கிளை, கிளையில் கொம்பு, கொம்பில் சிம்பு, சிம்பில் இலை, அல்லது சிம்பில் பூ, பூவில் காம்பு, பூவில் இதழ், இது எல்லாமே வந்து சினைப்பெயர்கள் தான். அதுக்குள்ள ஒரு அங்கமாக இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப நான் வேதத்துக்கு பிரம்மணா, சாக்கை, உபனிஷதம், ஆரண்யம், வேதாங்கம், இது எல்லாமே வேதத்தின் அங்கம். அதனால அதன் ஆரண்யம் அப்படின்னு சொன்ன ஆரண்யகம் அல்லது ஆரணம் அப்படின்னு சொன்னாலே அது வேதத்தை தான் குறிக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல ஆரணம் அப்படின்னே வரும். ஏன் அதை அப்படி சொல்றாங்க, ஏன் அதை வேதத்துக்கு சமமா சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு ஏன் ஆரணம்னு பேருன்னா, காடுகள்ல தான் முனிவர்கள் தவம் இருந்து அந்த இது வேத சப்தங்கள் எல்லாம் அவங்க உணர்ந்து அங்க இயற்ற பெற்றது அப்படிங்கிறதுனால ஆரணம் அல்லது ஆரண்யம் அப்படிங்கிறது வேதத்தை குறிக்குது. அந்த மாதிரி இந்த பாட்டுலயும் இவர் வந்து முழுக்க ஆரணம்ங்கிற ஒரு பகுதியை மட்டும் சொல்லல, மொத்தமான வேதத்தை தான் சொல்றாரு. வேதத்தின் உரை, அதுவுமே ஆரணத்து உரையுளாய் அப்படிங்கிறது நம்ம என்ன அர்த்தம் பண்றோம், வேதங்களை வாழும் இடமாக உடையவனே அப்படின்னு சிவபெருமான சொல்றோம்ல, அதை ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். ஒண்ணு ஆரணத்து உரையுளாய் அப்படின்னு உரையிடம், உறைவிடம் அப்படின்னா தங்கும் இடம் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு ஆரணம், ஆரண கூட்டல் துறை அப்படின்னு ஆரணத்து துறை, ஆரணத்துறையுளாய் அப்படின்னு படிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? துறைனா அந்த ஃபீல்டு, அந்த field of spiritual field அப்படின்னு அர்த்தம். அந்த ஒரு ஆரணத்துல சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான்
இதுல ஆசிரமமே அப்படின்னு சொல்றது ஆ இ சி ர ம மே அப்படின்னு தமிழ்ல ஆச்சிரமமே அப்படின்னு தானே எழுதியிருக்கு. ஆனா நான் படிக்கும் பொழுது ஆசிரமமே அப்படின்னு தானே சொன்னேன். அது ஏன்னா நம்ம வந்து இங்க கம்பர் வந்து தமிழ் படுத்தி அது ஆசிரமமே அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனா நம்ம சொல்லும் பொழுது ஆசிரமமே அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலத்துல வடமொழி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அதை எழுதா கிழவி அப்படின்னு தான் அறிஞர்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் வரி வடிவத்துக்கு முக்கியத்துவம் கிடையாது, ஒலி வடிவத்துக்கு தான் முக்கியத்துவம். அதனால நம்ம தமிழ் படுத்தி எழுதுறது தப்பு இல்ல. இப்ப லக்ஷ்மி அப்படின்னா இலக்குமி அப்படின்னு எழுதலாம். ஆனா உச்சரிக்கும் பொழுது சொல்லும் பொழுது அந்த சப்தத்துக்கு தான் மரியாதை. அதனால லக்ஷ்மின்னு தான் சொல்லணும். மீனாட்சி காமாட்சி அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய மீனாட்சி காமாட்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த சப்தத்துக்கு ஒவ்வொரு சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்தத்துக்குமே ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு பயன்பாடு இருக்கு. அந்த சப்தத்துக்குன்னு ஒரு மந்திரம் சக்தி எல்லாம் இருக்கு. அதனால சொல்லும் பொழுது ஆசிரமமே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து முக்கியமான வித்தியாசம். தமிழ் நிறைய பேர் தமிழ் படுத்துறேன் படுத்துறேன் அப்படின்னு சொல்லி தமிழையும் படுத்துறாங்க, சம்ஸ்கிருதத்தையும் படுத்துறாங்க. அதனுடைய ஒரு இது முக்கியத்துவம் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் அந்த காலத்துல ஜ ஷ ஹ அப்படிங்கிற வரி வடிவம்லாம் தமிழ்ல இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதுவும் அழிஞ்சுக்கிட்டு வருது.
எதுக்கு சொல்ல வரேன், அதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னா, நீங்க நம்ம வரி வடிவம் கொடுக்கும் பொழுது ஜ ஷ ஹன்னு எழுதிக்கலாம், இதனால தமிழ் அழிஞ்சிடாது. ஆனா ஒலிக்கும் பொழுது, நம்ம சொல்லும் பொழுது ஜ ஷ ஹ தான் சொல்லணும். இப்ப ராஜாஜி அப்படின்னு இருந்ததுன்னா ராசாசி அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து அது சம்ஸ்கிருதத்துக்கும் இழுக்கு, அப்படி உச்சரிச்சோம்னா தமிழுக்கும் இழுக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வாரணத்து உரிவையான் மதனனை சினவு நாள் ஈரமற்றும் அங்கம் இங்கு உகுதலால் இவன் எல்லாம் ஆரணத்து உரையுளாய் அங்க நாடு இதுவும் அக்காரண குறியுடை காமன் ஆசிரமமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.